தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நேற்று மட்டும் இரண்டு லட்சத்து பதினேழாயிரத்து இருநூற்று ஐம்பது பயணிகள் சொந்த ஊர்களுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரை மொத்தமாக அறுபது லட்சத்து நாற்பதாயிரத்து நானூற்று அறுபத்து ஐந்து பயணிகள் தங்களது சொந்த ஊர்களுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளதாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. மூன்று நாட்களில் மொத்தமாக ஆறு லட்சத்து நாற்பதாயிரத்து நானூற்று அறுபத்து ஐந்து பயணிகள் தங்களது சொந்த ஊர்களுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். அரசு விரைவு போக்குவரத்து கழகம் இதனை தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஆறு லட்சத்து நாற்பதாயிரத்து நானூற்று அறுபத்து ஐந்து பயணிகள் தங்களது சொந்த ஊர்களுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் லாவண்யா. வணக்கம் லாவண்யா, இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. பொங்கல் பண்டிகையின் மூன்றாம் நாள் இயக்கப்பட்ட சிறப்பு பேருந்துகளில் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் தங்களது சொந்த ஊர்களுக்கு பயணம் செய்துள்ளதாக போக்குவரத்து துறை தகவல் தெரிவித்திருக்கிறது. நேற்று ஒரு நாள் மட்டுமே மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கின்றன. பத்து, பதினொன்று, பனிரெண்டு ஆகிய மூன்று தினங்கள் சேர்த்து ஒட்டுமொத்தமாக பதினோராயிரத்து நானூற்று அறுபத்தி மூன்று சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டுள்ளது. மூன்று நாள் சேர்த்து இதுவரை ஒட்டுமொத்தமாக ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் தங்களது சொந்த ஊர்களுக்கு பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். பொங்கல் பண்டிகையை ஒட்டி நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை இயக்கப்பட்ட சிறப்பு பேருந்துகளில், அதாவது பனிரெண்டாம் தேதி இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் தங்களது சொந்த ஊர்களுக்கு பயணித்திருக்கிறார்கள். மேலும் மூன்று நாள் சேர்த்து இதுவரை ஒட்டுமொத்தமாக ஆறு லட்சம் பயணிகள் தங்களது சொந்த ஊர்களுக்கு சென்றுள்ளதாக அரசு விரைவு போக்குவரத்து கழகமானது தெரிவித்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக விடுமுறை நாட்கள் தொடர்ந்து வரக்கூடிய காரணத்தினால் பொதுமக்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று அந்த பொங்கல் விழாவை கொண்டாடுவதற்கு மிகவும் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். இந்த வாரம் முழுவதுமே பொதுமக்கள் தங்களுடைய ஊர்களுக்கு செல்வதற்கு தான் மிகவும் ஒரு முனைப்புடன் இருக்கிறார்கள். பல்வேறு பேருந்து நிலையங்களில் மக்களினுடைய கூட்டம் அதிக அளவில் காணப்படுகிறது. இருப்பினும் சில இடங்களில் பேருந்துகள் கிடைக்கவில்லை என்றும் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். முதியவர்களுக்கான அந்த இருக்கைகள் கிடைக்கவில்லை, நீண்ட நேரம் நின்று கொண்டு செல்லக்கூடிய அந்த சூழலும் இருக்கிறது எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் நாளை பொங்கல் பண்டிகை வருவதையொட்டி இன்றுமே பெரும்பாலான மக்கள் சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பல பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு ஊர்களில் இருந்து சென்னைக்கு தங்களுடைய பணிச்சூழலுக்காக மற்றும் தேவைகளுக்காக வந்திருக்கக்கூடிய அனைத்து மக்களுமே சொந்த ஊர்களுக்கு சென்றதால் சென்னையும் ஒரு வெறிச்சோடிய ஒரு நிலையில் தான் காணப்படுகிறது.
லாவண்யா, தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.